இன்னைக்கு நம்ம தலைவாசலில் இந்த மையால் இந்த வார்த்தையை எழுதி வைத்தால் பொன் பொருளோடு மகாலட்சுமி உங்க வீட்டிற்குள் வருவாள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒரு வீடு அப்படின்னாலே அந்த வீட்டிற்கு தலைவாசல் அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அதனால தான் எல்லாருமே வீடு கட்டும் பொழுது அந்த தலைவாசலுக்கு ரொம்பவே ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதை வந்து பார்த்து பார்த்து வடிவமைப்பாங்க. ஏன்னா அது அம்சமாக தெய்வாம்சமாக பொருந்தி இருந்தால்தான் நம்ம வீட்டிற்குள் லக்ஷ்மி கடாட்சம் என்னென்னைக்கும் பெருகி இருக்கும். அந்த தெய்வ சக்தியை தெய்வங்களை நம்ம வீட்டிற்குள் அழைத்து வருவது இந்த தலைவாசல் தான். அப்பேற்பட்ட தலைவாசல்ல நம்ம இன்னைக்கு சொல்ற இந்த மைய வச்சு ஒரு வாசகத்தை நீங்க எழுதி வச்சாலே போதும், உங்க வீட்டிற்குள் தெய்வ சக்திகள் வந்து அதிகரிக்கும். அந்த ஒரு நெகட்டிவ்லாம் நீங்கி பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து அதிகரிக்கும். மேலும் உங்க வீட்டுல பொன்னும் பொருளும் சேர ஆரம்பிக்கும். அப்பேற்பட்ட அந்த மை என்னது, அது என்ன வாசகம் அப்படின்றதெல்லாம் வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ்.